ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இப்போ வந்து D A P கரைசல் ரெடி பண்ணுறதை பார்க்க போகிறோம். அதனால் கடைக்கு போய் ஒரு மூணு கிலோ D A P வாங்கிட்டு வந்திருக்கோம். ஃபஸ்ட்டு D A P அப்படின்னா டை அம்மோனியம் பாஸ்பேட்டு. அதில் வந்து நைட்ரஜனும் பாஸ்பரஸும் அதிகமாக இருக்கும். செடிக்கு தேவையான தழைச்சத்து அது வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும் அதில். நம்ம அதை பாருங்கள், அது டிஏபின்னா அப்படி தான் இருக்கும். அதில் வந்து இது போட்டாலே போதும், எல்லா செடிக்கும் ஒரு பச்சை நிறம், நல்லா டார்க் பச்சை நிறம் வரும். ஏன்னா அதுக்கு தேவையான எனர்ஜி எல்லாமே அதில் இருக்கும். மோஸ்ட்லி எல்லா ஃபார்மர்ஸும் எந்த கிராப்பாக இருந்தாலும் அதை D A P first. நம்ம எந்த கிராப்பு அந்த கிராப்புன்னு சொல்ல மாட்டேன், எந்த கிராப்பாக இருந்தாலும் D A P போடுவாங்க. அது நல்ல ரிசல்ட் கிடைக்கும் அப்படின்றதுனால அது D A P எல்லாருமே வாங்குவாங்க. இப்போ நம்ம வந்து அதை D A P எடுத்துகிட்டு அந்த மூணு கிலோ டிஏபியை கொட்டி கொட்டிட்டு அதில் கரெக்டாக ஒரு அஞ்சு லிட்ரு தண்ணி அஞ்சு லிட்ரு தண்ணியை ஊற்றி நம்ம வந்து கிண்டி விட்டுக்கணும். கிண்டி விட்டு அதை வந்து நல்லா கரைச்சிக்கணும். இன்னும் அதிகமாக தண்ணி ஊற்றலாமான்னா மேலே ஒரு லிட்ரு ஊற்றலாம். ஏன்னா வந்து அது மூணு கிலோ டிஏபின்றதுனால நம்ம ஆறு கிலோ ஆறு லிட்ரு கூட தண்ணி ஊற்றிக்கலாம். ஆனால் ரொம்ப அதிகமாக ஊற்றிடக்கூடாது. நல்லா கரைச்சிக்கணும். நல்லா க வந்து கிண்டி கரைச்சிக்கணும். D A P எந்த கிராப்பாக இருந்தாலும் அடியில் அடி உரமாக கொடுத்துருவாங்க. நம்ம கடை உழவு ஓட்டுவோம் இல்லையா, அந்த உழவு ஓட்டும் போது அடியில் உரமாக போட்டோம்னா ஏர் ஓட்டும் போது கலந்து அது செடி வளரும் போது எடுக்க ஆரம்பிச்சிடும். நான் முன்னாடியே சொல்லியிருப்பேன், இந்த மாதிரி மறுநாள் பார்க்கும்போது இந்த இந்த D A P கிண்டினது வந்து கரைசல் வந்து இந்த மாதிரி தெளிஞ்சிரும், மேலே தெளிஞ்சிரும், கீழே வந்து அந்த உரம்லாம் டெபாசிட் ஆகிருக்கும், அந்த உரத்தோடைய இதெல்லாம். ஆனால் மேலே வந்து பச்சை தண்ணி மாதிரி தெளிஞ்சிருக்கு பாருங்கள். இதை நம்ம அப்படியே கேனில் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துகிட்டு போய் நம்ம ஊற்றி அடிச்சிக்க வேண்டியதான். நம்ம வந்து செடிக்கு அடிக்கிறோன்னா அது அதை சேர்த்து அடித்தோன்னா நமக்கு வந்து செடி இலலாம் வந்து சுட ஆரம்பிச்சிடும். அதனால் நம்ம அதை தனியாக பிரித்து அதோடைய எசன்ஸை மட்டும் தனியாக எடுத்து நம்ம இலை மூலியம் இலையில கொடுக்க போகிறோம். வேர் மூலியமாக எடுக்கிறதுக்கு நம்ம ஒரு மூட்டை போட்டாகணும். நம்ம ஒரு ஏக்கருக்கு ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் ஒரு அப்ராக்சிமேட்டாக சொல்கிறேன் ஏன்னா முக்கால் மூட்டை போடலாம், அரை மூட்டை கூட போடலாம், அது நம்ம விருப்பம்தான். எப்படி பார்த்தாலும் நமக்கு ஒரு மூட்டை அதோடைய காஸ்ட் அதிகமாக இருக்குது. அதனால் நம்ம வந்து ஒரு மூணு கிலோ வாங்கி மட்டும் இந்த மாதிரி கரைசல் மூலயமா இலையில ஸ்ப்ரே பண்ணும்போது இலை மூலயமா அது உணவு தயாரித்து செடி ஊட்டமாக இருக்கும். உடனே ரிசல்ட்டு தெரியும். நம்ம அடியில் உரமாக போட்டு அது இது பண்ணுறத விட இது வந்து உடனே ரியாக்ட் ஆகும். இலையில போட்டு தெரியும் இது பண்ணுறதுனால மறுநாள் மறுநாள் ஒரு ரெண்டு நாளில் நல்லா பளிச்சுன்னு அந்த நம்ம செஞ்சதுக்கான பலன் உடனே தெரியும். நம்ம வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த நண்பர்கள் கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். விவசாயம் சார்ந்த பதிவுக்கு லைக் பண்ணுங்கள் நண்பர்களே. Thank you.